அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். உங்களுக்கு நான் சொன்னேன், இந்த தை மாதத்தில் வந்து நீங்கள் வந்து பூசம், மெயினாக தைப்பூசம் வருது. அதனால் நான் மாதம் மாதமே என்ன சொன்னேன்னா, பூசம் நட்சத்திரம் அன்றைக்கி ஒரு 9 பேரை வணங்கணும். அது கூட எப்படின்னா, முருகரை பின்னாடி வச்சு முன்னாடி இடும்பன் மாதிரி ஒரு ட்ரா பண்ண சொல்லியிருக்கேன். முக்கோணம் மாதிரி இதெல்லாம் வச்சு 2 சிவகிரி சக்திகிரி மாதிரி வச்சு, அது ஏன்னா தைப்பூசம் சமயத்தில் அந்த இடும்பனுக்கு ஃபஸ்ட்டு அவர் கோயில் போயிட்டு தான் இங்கே வரணும்னு பழனி கோயிலில் முருகராக சொன்ன விஷயம். அப்படி போயிட்டு வந்து சொன்னால் வேண்டினா நல்லது நடக்கும்ன்றது. அதுக்கு ரீசன் என்ன, அதில் எப்படி அகஸ்தியர் சம்மந்தப்படுறாரு, அதுங்கெல்லாம் சொல்லியிருந்தேன். அதே சேம் தைப்பூசம் சமயத்திலே வந்து ஸ்ரீரங்க பெருமான் கோயிலில் அண்ணன் கிட்டேருந்து தங்கச்சிக்கு சீர்வரிசம், அது பக்கத்துலேயே தான் சமயபுரம் மாரியம்மா இருக்கிறாங்க. அவங்களையும் குழந்தை பிறக்கிறதுக்கு கல்யாண விஷயத்துக்கெல்லாம் அந்த மாதிரி பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த மாதிரி வந்து ஒரு ஏழை பெண்மணியை கூட கூப்பிட்டு நீங்கள் சின்னதாக ஒரு வளைகாப்பு மாதிரி எல்லாம் பண்ணி ஒரு 3 பேருக்கு சாப்பாடு போட்டு, வளைகாப்பு மாதிரினா அவ்வளோ கிராண்ட் இல்லை, அந்த மாதிரி எல்லாத்தையும் வளையல்களெல்லாம் போட்டு அவங்களுக்கு பொட்டு எல்லாம் வச்சு அலங்கரித்து ஒரு சேரில் உட்கார வச்சு ஒரு 3 ஏழைங்களுக்கு சாப்பாடு போட்டு அப்படி பண்ணலாம். குழந்தை வேணுன்றவங்களுக்கும் சரி, இல்லை வீட்டில் யாருனா ப்ரெக்னெண்ட்டாகவே இருந்தால் கூட அந்த மாதிரி ஒரு ஏழை பெண் ப்ரெக்னெண்ட்டாக இருந்து பண்ணலாம். அவங்கள சமயபுரம் மாரியம்மாவாக நினச்சிக்கணும். உங்கள் வீட்டை நீங்கள் அண்ணன் வீடு திரு ஸ்ரீரங்கநாதர் பெருமானாக நினச்சிக்கணும். இல்லை நீங்கள் வந்து அப்படி இல்லைன்னா கூட, இப்படி குழந்தை விஷயங்கள் எல்லாமே இல்லைன்னா கூட, இந்த 9 பேர் செட்டாக கும்பிட்ற விஷயத்தில் முருகனையும் இடும்பனையும் வச்சு பெருமாள் ஸ்ரீரங்க பெருமானுக்கு பதிலாக பெருமாள் படம் இருந்தால் பெருமாள் படம், அம்மன் படம் எதனா இருந்தால் அதை சமயபுரம் மாரியம்மா நினச்சிட்டு, இந்த தாமரை திலகம்ன்றது வந்து இவர் ஐயா வைகுண்டர். ஐயா வைகுண்டருக்கு வந்து நிறைய வந்து கற்பூர ஆர்த்தி அந்த இதுங்கெல்லாம் ஊதுவத்தி இதெல்லாம் ஏற்றுற பழக்கம் இல்லைன்னு வச்சுட்டுருக்காங்க அவங்க. அந்த மாதிரி வள்ளலாருக்கு ஒரு விளக்கு ஏற்றிட்டா போதும். இந்த ஓங்காரக்குடியில் அரங்கநாதர்ன்றவரும் வந்து இந்த வள்ளலாரினுடைய அந்த இதுலேருந்து போயிட்டு ஒரு நெருப்பு எடுத்துகிட்டு வந்து அவர் வந்து கல்யாண மண்டபம் பெரிய இதெல்லாம் பண்ணி சதா அன்னதானங்க பண்ணுற மாதிரியும் இவருடைய கொள்கைகள் அதே கொள்கைகள் தான் இருந்தது. இவர் போன வருஷம்தான் இதானார் ஐயா. அவரும் வந்து பூசம் அன்னைக்கு தான் போனார். அதனால் பூசம் அன்னைக்கு போனது. அதே மாதிரி தைப்பூசம் அன்னைக்கே போனவங்க அந்த திருவண்ணாமலை வடக்கு ராஜகோபுரத்தை கட்டிய அம்மணி அம்மா, அந்த அம்மாவுக்கும் சக்கரை அம்மா மாதிரியே பறக்கிற அந்த ஒரு அஷ்டமா சித்தின்னு சொல்லுவாங்கள்ல, அதில் ஒரு சித்தி அந்த அம்மாவுக்கு தெரியும். அந்த அம்மா தான் வந்து இதில் திருவண்ணாமலையில் இருக்கிற வடக்கு ராஜகோபுரத்தை கட்டினது அந்த அம்மா தான். அந்த அம்மாவும் பூச நட்சத்திரத்தோடு சம்மந்தப்பட்டிருக்காங்க. அப்புறம் அகஸ்தியர் தைப்பூசம் அன்றைக்கி வந்து அகஸ்தியரும் சம்மந்தப்படுறாருன்றதுனால அகஸ்தியர்னாவே ஒரு சொம்பு வச்சு அதில் வெத்தலை சொம்பு வச்சு அதில் தண்ணி வச்சு அதில் 2 பூ போட்டு அகஸ்தியர் லோபமுத்திரைன்னு சொல்லிட்டு நினச்சிக்கோங்க. அப்படி பார்க்கும்போது மொத்தம் 9 பேர் வராங்க அப்படின்னு ஒரு 6-7 மாதமாக தொடர்ந்து பூச நட்சத்திரம் வரப்பெல்லாம் சொல்கிறேன். இந்த முறை என்ன பண்ணேன்னா, தைப்பூசமே தையில் வரதுனால இந்த தை மாதமே நீங்கள் முதல்ல வாசப்படி தொடச்சி கூப்பிடுங்கன்னு. ஆனால் இன்றைக்கி பூசம் நிறைய பேர் வந்து பொங்கல் பிஸியில் மறந்துருக்கலாம், இல்லை வந்து அன்றைக்கி பிரதமையாக இருக்குதுன்னு நேற்று பண்ணாமல் விட்டுருக்கலாம். அப்படி இருந்தால் கூட இன்றைக்கி நைட்டு 12க்குள்ளே கூட நீங்கள் அதை இன்றைக்கி பூசம் நட்சத்திரன்றதுனால தொடச்சி இது பண்ணிவிட்டு இத்தனை 9 பேரையும் கூப்பிட்றதோட உங்கள் குலதெய்வத்தையும் கூப்பிட்றது அதுக்காக தான் இப்போ நான் இந்த வீடியோ வந்து இது ஏற்கனவே போட்ட வீடியோனுடைய தம்ப்நெயில். அந்த 9 பேருக்குமே நீங்கள் மாதம் மாதம் பூச நட்சத்திரம் அன்றைக்கி 9 நெல்லிக்கனிகளை வச்சு கும்பிட்டா போதும். அப்புறம் அந்த 9 நெல்லிக்கனிகளையும் நீங்கள் ஒரு ஊறுகாய் போட்டுறதோ இல்லை டெய்லி ஒரு ஒரு நெல்லிக்காவை சாப்பிட்டு சாப்பிட்டா ரொம்ப சக்தி உங்களுக்கு கிடைக்கும்.
அத்தனை அந்த 9 பேருமே மகா சக்தி வாய்ந்தவர்கள். அதனால் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு விஷயங்கள், நீ வேண்டுறதெல்லாம் சீக்கிரம் நிறைவேறுது, பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்கிற விஷயங்கள் அதுங்கெல்லாம் நடக்கும் அப்படின்றதுக்கு ஒவ்வொரு மாதமும் பூசம் வர்றதுக்கு முன்னாடியே ஞாபகப்படுத்தியிருந்தேன். இப்போ கிருபானந்த வாரியார் வந்து நாளைக்கு எப்பவுமே அந்த பூசம் முடிஞ்ச உடனே தொடர்ந்து கிருத்திகையில் ஆரம்பிக்கும். ஒவ்வொரு மாதமுமே கிருத்திகையில் ஆரம்பிக்குது. கிருத்திகை ஃபஸ்ட்டு முருகர் ஆரம்பித்து அது மறுநாள் ரோகிணி கண்ணந்து வந்து அந்த மாதிரி ஒன்று ஒன்றா திருவாதிரை நட்சத்திரம்னா சிவனுக்கும் சொல்லலாம். இப்போதைக்கு இடைக்காடு சித்தர் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி மிருகசீரிஷம் இவர் சொல்லியிருந்தேன், ராகவேந்தர் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி அடுத்தடுத்து அடுத்து அடுத்து உங்களுக்கு வரும். புனர்பூசம் இவருது கனகம்பட்டி ஐயாவது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பொங்கல் புனர்பூசத்தில் வந்தது. அதுக்கப்புறம் புனர்பூசத்துக்கு அப்புறமா இந்த பூசம் வரும். அதில் தான் இந்த 9 பேர் வராங்க. அந்த பூசத்துக்கு அப்புறம் ஆயில்யம் வரும். இப்போதைக்கு அது எத்தனை சித்தர்கள் முக்கியமாக நம்ம பார்த்தது வரைக்கும். அதுக்கப்புறம் ஆயில்யம் அப்புறம் கூட வர நட்சத்திரங்கள் ஒரு உன்னதமானவர்கள் அதுக்கப்புறம் நம்மளுக்கு கிடைக்கலாம் இந்த வருஷத்தில். ஆனால் இப்போது நீங்கள் வந்து கிருபானந்த வாரியார் ரொம்ப ஒவ்வொருத்தரையும் நான் பார்த்து அதில் வியந்த விஷயங்களாக இருக்கிறதுனால தான் ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கேன். உங்களுக்கு வேலை கிடைக்கிற விஷயமா இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது முக்கியமான விஷயங்களாக இருக்கட்டும், நீங்கள் உங்களால் எழுத முடியலனா கூட முதல்ல ஒரு முக்கியமாக ரொம்ப நாள் நம்ம தெரியாது, கேள்விப்பட்டிருப்போம், ரொம்பலாம் கும்பிட்டுருக்க மாட்டோம். அப்படி இருக்கிறவங்களை கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு மட்டும் அந்த 369 முறை 369 times வந்து அவர்கள் பெயரை போற்றி முன்னாடி ஓம் ஸ்ரீ, அவங்க முருகருக்குரியவங்களாக இருந்தால் ஓம் பின்னாடி போற்றி போட்டு எழுதுனா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. அந்த கனெக்ஷனே கிடைக்குது. அந்த எழுதிட்டு இருக்கும்போதே கூட கிடைக்குது. அதனுடைய சாட்சியாக கொட்டாவி வரும் முதல்ல ஏதாவது ஒரு நம்பரில், அந்த நம்பர்ஸை ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி அது எழுதிட்டு இருக்கும்போது நடக்கிற சுற்றி நடக்கிற நிகழ்வுகளை ஞாபகம் வச்சுக்கணும். அது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்குது அதுன்றது. அதில் கிருபானந்த வாரியாரே போற்றி அப்படின்னு 369 times வந்து நான் ஃபஸ்ட்டு முறை அதை எழுதுறதுக்கு ஒவ்வொரு சித்தரையுமே நான் பண்ணும்போது இதை நான் எழுதும்போதெல்லாம் அந்த அந்த சித்தருக்கு ஏற்ற மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கும். நான் அதை அப்படியே வீடியோவில் போடுவேன். அந்த மாதிரி அவரை பற்றி எழுதும்போது தான் ஒரு அற்புதமான பிரபஞ்ச கனெக்ஷன், அதுவும் முருகர் சம்மந்தப்பட்ட கனெக்ஷனே கிடச்சிது. அதனால் நீங்களால் எழுத முடியலனா கூட அட்லீஸ்ட் வாயிலையானா ஓம் கிருபானந்த வாரியாரே போற்றி, இல்லைன்னா ஸ்ரீ கிருபானந்த வாரியாரே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீல ஸ்ரீ இல்லைன்னா ஸ்ரீல ஸ்ரீன்னு சொல்லலாம். அந்த மாதிரி சொல்லி போற்றின்னு 369 முறை சொல்லுங்கள். நீங்கள் வந்து அந்த டேலி கவுண்டர்னு ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, ப்ரெஸ் பண்ணிட்டே வந்தால் 1 2 3 டிஜிட்டலாக வரும் பார்த்தீங்களா, அது ஒன்று வாங்கி வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி விஷயத்துக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த பேர் நம்மளுக்கு இவர் எழுதின பாட்டுகளோ இல்லை இவர் வேறு ஏதாவது பாட்டுகளை வந்து திருப்புகழ் இந்த மாதிரி விஷயங்களை வந்து ரொம்ப இவர் வந்து விரும்பி அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழை இவர் வந்து ரொம்ப எடுத்து மேடை பேசிகளில் பேசியிருந்தாலும் நீங்கள் திருப்புகழையும் படிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி ஆயில்யம் நட்சத்திரம் அன்றைக்கி இவரை கும்பிடணுன்னா வெறும் அவர் பேர் சொல்லி போற்றி சொல்கிறதே போதும். எனக்கு அந்தந்த ஸ்லோகங்கள்லாம் எடுத்து படிக்கிறதெல்லாம் ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்தந்த நட்சத்திர நாளில் முன்னாடி நான் ரிமைண்ட் பண்ணிட்டு போகிறேன். அந்த பெயரை சொல்லி போற்றி போற்றின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களை அதை படிக்கிற மாதிரி சூழ்நிலையை, அந்த புக்கு படிக்கிற மாதிரியோ இல்லை அந்த பாடல்களை பாடுற மாதிரியோ ஒரு சுச்சுவேஷனை அவங்களே கொண்டு வந்துடுவாங்க. அது ஈஸியாக இருக்கும். பர்டிகுலர் விஷயம் மட்டும் நீங்கள் பெரிய பெரிய புக்குங்க இருந்தால் கூட கொஞ்சம் நீங்கள் படிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அவங்களே கொண்டு வந்துடுவாங்க. நீங்கள் வெறும் அந்த பேர் சொன்னால் போதும், அந்த நட்சத்திரம், அந்த கிருபானந்த வாரியாரை போற்றி அப்படின்னு அவர்னாவே அந்த முருகர் அதெல்லாம் கொஞ்சம் நினைப்பில் வச்சுக்கிட்டு அந்த 369 டைம் சொல்கிறதோ இல்லை எழுதுறதோ பண்ணும்போது உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத நான் இந்த 2025னுடைய இதில் வந்து இதை வந்து மறுபடியும் ஒவ்வொரு வருஷமும் இந்த சித்தர்களையும் கடவுள்களையும் யாரெல்லாம் அற்புதம் பண்ணியிருக்காங்களோ அவங்கள மறுபடியும் ஒவ்வொரு வருஷமும் நான் அதை பழைய வருஷத்துலேருந்து புது வருஷத்துக்கு கடத்தி கொண்டு வரணும். இது ரிமைண்டில் வச்சுட்டு இப்போ இந்த வருஷம் பிரபஞ்சமாக நம்மளுக்கு என்ன சித்தர்கள் அடுத்தது வந்து வரப்போகிறாங்க அப்படின்றத அதை நோக்கி போனோம்னா, இது ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி இதில் ஒருத்தர் தான் இருந்திருப்பார். ஒரு கனகம்பட்டி ஐயால் தான் ஆரம்பிச்சிருப்பேன், இல்லைன்னா யோகிராம் சுரத்குமார் தான் ஆரம்பிச்சிருப்பேன். ஆனால் அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருனுடைய அற்புதங்கள். இவர் கனகம்பட்டி, இவர் வேங்கட சுபானந்த சுவாமின்னாவே அந்த செங்கல், அந்த SDFC பேங்க்கு, ஆனந்தன்ற பேர், ராமன்ற பேர், அப்புறம் அந்த ஆனந்தன்ற பேர், ராமன்ற பேர், அதுக்கப்புறம் வந்து அபர்ணாவே வீடு கட்டுற யோகம், நிலம் வாங்குகிற யோகம், அந்த மாதிரி விஷயங்கள் நல்லா நடக்கிறது விஷயம். வேலை மெயினாக அப்படி இருந்ததோ தவிர அது கொஞ்ச நாள் பொறுத்து தான் எனக்கு தெரிய வந்ததே தவிர, ஆனால் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எழுதும்போது நடந்த விஷயம் ஒரு வேலை சம்மந்தமான விஷயம். அது வேலை சம்மந்தமான விஷயத்தில் தான் ஒரு அற்புதமான விஷயமே முதல்ல வேங்கட சுபானந்த சுவாமியார் பண்ணது. அந்த மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு சித்தர்களையுமே நம்ம வந்து அவங்க தனிப்பட்ட கடுவெளி சித்தர்னாவே அந்த பால்கோவா, பால், நீர்வாழ் விலங்குகள், தவளை, மீன் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு வர்றது. அது மாதிரி தொடர்ந்து எனக்கு வந்து அந்த கடுவெளி சித்தர்னாவே அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு சித்தருக்கு ஒன்று ஒன்று வித்தியாசமாக, அதாவது இன்னும் சொல்லப்போனால் நிறைய விஷயம் ஏற்கனவே அப்படி இருந்திருக்காது, எங்குமே எழுதியிருக்க மாட்டாங்க. அந்த 369 என்ற கான்செப்ட், பிரபஞ்ச கான்செப்ட்டு, அந்த நம்பர்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணி அவங்க கூட இது பண்ணும்போது நமக்கு சில புரிதல்கள் வருது, நம்மளை கூட பிரபஞ்சத்து கூட கனெக்ட் பண்ண முடியுது. இந்த சித்தருக்கு இப்படி பண்ணால் நல்லதுன்ற மாதிரி இருக்குது. சில சித்தர்கள் கடவுள் கனவுலேயே வந்து நம்மளுக்கு இது பண்ணாங்க, கனவுலேயே வந்து சொல்லி அது கனவுல சொன்னதோடு இல்லாமல் அதை வெளியில் காமிச்சு வேறு அது இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. இதில் ஒரு அற்புதமான விஷயம், பொங்கல் அன்னைக்கு கனகம்பட்டி பழனிசாமி ஐயா வந்து எப்படி ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அவர் சந்தனத்தை 3 பேர் கொடுக்கணும், முருகர் பெருமாள்லாம் ஒன்றுன்ற மாதிரி இன்னொரு சூப்பரான கான்செப்ட் வந்து சொன்னார். அது அன்றைக்கே சொல்லணும், பொங்கல் அன்றைக்கே சொல்லணும்னு நினச்சேன். அதை அடுத்து வர புனர்பூசத்துலையோ இல்லை அடுத்து கனகம்பட்டி ஐயா பற்றி பேசுகிற இது பண்ணும்போது சொல்ல போகிறேன். அது ஏற்கனவே 2-3 விஷயம் அவரை பற்றி அவர் சூட்சுமமாக எனக்கு சொன்னாருன்னு சொல்லி உங்களெல்லாம் செய்ய சொல்லியிருப்பேன் சில விஷயங்களை. அந்த மாதிரி இவர் சூட்சுமமாக முருகர் பெருமாள், திருப்பதியில் இருக்கிறது முருகர் பெருமாள் ஒன்று, 3 பேருக்கு சந்தனம் கொடுக்கணுன்ற மாதிரியே ரொம்ப பெருசான பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தை வந்து இந்த புனர்பூசத்தில் இந்த 2025 அந்த பொங்கல் அன்னைக்கு எனக்கு ஒரு விஷயத்தை உணர்த்தினார் சூட்சுமமாக. அந்த வீடியோ தனியாக ஸ்பெஷலாக போடுறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.